திருப்புதல் என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதி முடிந்தவுடன் மறுபடியும் ஒரு முறை வேகமாக மறுவாசிப்பு செய்வது. நீங்கள் தேர்வுக்காக படிக்கும் போதே எந்தெந்த பகுதிகளை, பாடங்களை, தகவல்களை தேர்வுக்கு முன் மீண்டும் படிக்க வேண்டும் என்பதை குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். கடினமான விடைகளை எழுதி பார்க்க வேண்டும். ஒரு பாடத்தை எப்படி ரிவைஸ் செய்ய வேண்டும் என்பதற்கு எண்ணற்ற வழிகள் உள்ளன. ஒரு பாடத்தை மறக்காமல் இருக்கவும் தேர்வின் போது நினைவுக்கு கொண்டு வரவும் பயிற்சி மிகவும் அவசியம். முக்கியமான விஷயங்களை குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். சிலர் தகவல்களை அப்படியே மனதில் புகைப்படம் போல் பதிய வைத்துக் கொள்வர். சிலர் தங்களுக்கு எளிதாக புரியும்படி குறுவடிவங்களாகவோ தலைப்பெழுத்துக்களாகவோ மாற்றிக்கொள்வர். அக்ரனிம்ஸ் சூத்திரங்களாகவோ ஞாபகத்தில் வைத்துக் கொள்வர். விப்ஜியார் என்ற வார்த்தையை வானவில்லின் ஏழு நிறங்களின் முதல் எழுத்துக்களின் சேர்க்கையாகும். இதுபோல் நினைவில் வைத்துக் கொள்ள ஏதாவது ஒரு யுக்தியை கண்டுபிடியுங்கள். புரியாத பாடங்களை மற்றவர்களுடன் விவாதித்து தெளிவு பெறுவது நல்லது. மற்றவர்களுடன் கலந்து படித்தாலும் சிறப்பு. ஒரு முறை இணைந்து விவாதித்து புரிந்து கொண்டால் போதும், அது எப்போதும் மறக்கவே மறக்காது. ஆழ்ந்து ஆர்வமுடன் படித்தால் திருப்பும் போது எளிதாக இருக்கும். ஒரு பாடத்தை திரும்ப திரும்ப வாசிக்க வேண்டும். அப்போதுதான் அது மனதில் பசை போல் ஒட்டிக்கொள்ளும்.